குதிரை மேல ஏறி போய் பார்க்க போறது Ladies and gentlemen, என்னடா குடியார ஆங்கிலத்தில் பேசுறான் பாருங்களா? பட்டதாரி பட்டதாரி என்னடா பட்டிட்டு குடிக்கிறானே, நோய் சுற்றுவான் பாருங்க. நோயும் கெட்டு கூட நெருங்காது நெருங்காது. ஏன் தெரியுமா? பலமேறி என்னை காப்பாத்து என் தெய்வம், என் குலதெய்வம். என் தெய்வத்தை 12 மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, நல்லா இருப்பானுங்களா? அவனு நல்லா இருப்பானுங்களா? தெய்வமே, நீ காலையில ஆச்சுன்னா எத்தனை குப்பையில பிறந்துங்க கிடப்ப, எத்தனை காவால மதந்துங்க கிடப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு 2 பேர் தெரிஞ்சுங்கிறானே, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பாண்டா, உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பாண்டா. தெய்வமே தெய்வம். சில பேர் இருக்கிறான், இது குச்சா நோய் ஒன்று குடிக்க மாட்டான், சீரட்டு குடிக்க மாட்டான், ஆன்சு போட மாட்டான், பீடா போட மாட்டான், எந்த பழக்கமும் இருக்காது. அவன் தான் ஹார்ட் அட்டாக்ல முதல்ல போடும். மகால் போய் மாட்டுமோ நாட்டுக்கு யூஸ் இல்லாத வந்தா நான் சத்தா நான் கணக்காயிடாது. நோத்துக்கிறான், 5 நிமிஷம் செலவு பண்ண மாட்டான். பக்கத்துட்டு போய் ஓசுல டீ குடிச்சிட்டு வந்துடுவான். ஏன்னா சத்தத்தில் கல்யாணம் அதை அங்கே போய் நல்லா கதிக்கிட்டு வந்துடுவான். பொண்டாட்டி கூட வாங்கி தர மாட்டான். சொத்து மட்டும் சொத்து சொத்து வச்சுக்கின்னு இருப்பான். அவனுக்கு ஒரு புள்ள பிறக்கும், மொத்தத்தை வீட்டு துண்டு அது ஓடி போடும். நல்லா இந்த மாதிரி நேரம் சொன்னோன்னா என்னப்பா குடி என்ன கிண்டலாகுதா கிண்டலாகுதா? என் வீட்டாண்ட வந்து பாரு, நைட்டு 12 மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி என் வீட்டாண்ட. ஆமாம், என் பொண்டாட்டி என்ன அடிப்பான், நான் அவளை அடிப்பேன். என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், என் புள்ள ஒரு தெரு ஓடும், நான் ஒரு தெரு ஓடி கிடப்பேன். 2 மணி வரைக்கும் தேத்துருவ மாதிரி இருக்கும் என் வீட்டாண்ட. அம்மக்கலமாக இருக்கும், ஜனெல்லாம் பார்த்து கிடப்பாங்க. ஆனால் அந்த குடிக்காதுக்கிறான் அவன் வீட்டாண்ட போய் பாரு, 7 மணிலாம் லைட் இருந்து தாப்பா பண்ணி சாப்பிடுங்க இந்த மாதிரியே இருக்கும் அவன் வீடு. குடிகாரன் குடிகாரன் தான், யோகி யோகின்னு தான். குடிகார இனிமே கெத்து, மீதெல்லாம் வெத்து. யாரோ வர மாதிரி இருக்குது.
மச்சான்!
எங்க அக்கால யார போச்சா?
சித்திரகுப்தா, பார்த்தாயா?
ஐயா குடிகார காண்டிபன்.
டேய் மாமா
குடிகார காண்டிபன்
ஆமா.
மக்கால ஓய் என்னடா உண்டே பேசுறீங்க?
குடிப்பது, கும்மாளம் அடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது என்ன ஆணவம் அவன்.
யாரா டேய் மக்கால ஓய் யாரா நீ?
யாரு
யாரு லூசிடா?
ஏய்!
ஏ யாரா நீ?
உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்டா.
அது முன்ன இந்த ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம் ஒன்று கடை கடி வசூல் பண்ணி கிடப்பாங்க.
ஏய், ஏய்.
இப்ப யம வாசி போட்டுனே கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
கிளம்புடா.
டேய், நீதி எனக்கு போது தாய்.
ஏய் ஏய்
நீ இருக்க போயிருந்தா வாழ் கொடுத்து சாய்த்தாய். நீ இருக்க போயிருந்தாய் வாழ்ந்து கொடுத்து சாய்த்தாய். நில்லாதே எதன் முன்னே.
ஏய் ஏய், ஏப்பா வீந்துட்ட?
அம்மால தூக்கி போட்டு
தூக்கத்துக்கு ஆள் வேணுமா? ஏப்பா ஏந்திரு, ஏந்திரு.
ஆமா மாமா, அவன்கிட்ட சொல்லு, காலை எழுந்துட்டு வச்சியா ஊர்ல ஒருத்தர் மாட்டான்.
அதான் மாமா. சரி சரி, சொல்றேன் சொல்றேன். இல்ல, உன்னை பத்தி அவருக்கு தெரியாது.
ஓட்டா ஓட்டு விடுவாங்க.
மக்கால யாரு?
எல்லாம்.
நீ வாடி போலாம், வா போலாம்.
பொம்பளை ஆம்பளையாடா
நான் ரெண்டா கட்டாம்பா. வா, நான் சித்ரா குப்தன்.
அட என்ன கூப்பிட்டுனோம்
கணக்க பாப்பவன்.
நீ கணக்குன்னா பாரு, கை ஊறுறா மாமா. ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய், என்ன அடிக்கிறீங்க?
ஏய்
சவுத்துட்டியாப்பா?
ஏய்
ஒரு சித்திரகுப்தன் என்றால்
ஏய் புச்சுன்னு புச்சுன்னு உண்மையிலே நீ யாரு?
நேரியா சவுத்து.
யமன்டா.
என்னதா? ஐயோ, நானும் வந்து பாரு, நான் தாயம்மா நான் தாயம்மா நான் தாயம்மாங்கிறேன். என்ன வடிவா சொன்ன, நான் தான் ரோடு நான் தான் ரோடு. ஆ, ஏன்னா எமனை பார்த்துக்கிறீங்களா? நான் சுத்தமாக பார்த்தது கிடையாது. நீ தான் யமன்னா. ஆ சத்தியமா?
சத்தியமான ஆளான் யமன்.
அப்ப ஆதார் அட்டைக்குதா?
ஏய் ஏய் ஏய்,
ரேஷன் கார்டுக்குதா? ஓட்டு ஐடி கார்டுக்குதா? பேங்க் பாஸ்புக்குதா? இல்லை ஏடிஎம் கார்டுக்குதா? இல்லை ஏரி வேலை அட்டை அவுதுக்குதாடா?
டேய் டேய் டேய், நாங்கள் தேவர்கள், நீ பூலோகவாசி, உனக்குத்தான் அது தேவை, தேவர்களுக்கு தேவை கிடையாது.
ஆ ஓ, அப்போ உங்களுக்கு பெத்து பசங்கப்பா, நம்மளே மேல் பண்ண ரேஷன் கார்டு எடுத்து கடை அச்சு வாங்கி சாப்பிடணும். அது கூட இல்லை.
என்ன யமன் புதியவன் பழையவன்
ஆமா, நீ புதிய அம்மனா பயமனா? இந்த பயமங்கிறான் போல் அவன் எருமாட்டு மாதிரி தான் வருவான்.
வாங்கடா.
ஏறி உக்காந்தா ஒரு வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். வெத்து பசங்க நம்ம தான் மேல் பழுது.
என்னடா
ரேஷன் கார்டு அச்சு வாங்கி சாப்பிடலாம், அது கூட சரி. நீ புதிய அம்மனா பயமனா?
டேய், யமன் என்னடா ஒரே வந்தாடா எனது வாகனம்.
இந்த பயமா எருமாட்டு மாதிரி தான் வருவான். ஏறி உக்காந்தா போதும், வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இதுக்கே சாரி போட்டுக்கிட்டே வரும். உன்னால ஒரு ஊசு தான் எடுத்துன்னு புதிய அம்மனா வா, லாரி வா, கும்பல் கும்பல் ஆச்சும்போ, பஸ்ஸில் வா, சுனாமியில் வா, பினாமில் வா, டெங்கு கொச்சு வா, ஆட்டா தாக்கல வா, முண்டு வராரா எருமாட்டு மூலம்.
எப்படி தம்பி? தம்பி, நீ சொல்வது போல் நான் செய்ய முடியாது.
அண்ணா ஆ
பூலோகத்தில் ஒருவனுடைய விதி முடிந்தவுடன் எடுப்பதுதான் எனக்கு கடமை.
இங்க இருக்கிற ஆயெல்லாம் சண்டை போட்டுக்குது.
ஏன்
கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான், கம்யூனிட்டி அம்மா வந்துட்டான். எனக்கு அசிங்கமாகுது.
அதற்காக எப்படி
ஆனால் நான் சொல்கிற மாதிரி செய். இந்த பூலோகத்திற்கு ஒயின் சாப்பிடலாம் மூடிட்டு மூடிட்டு யமலோகத்தில் தந்துடு. காலைல 6 மணிலேருந்து எத்தனை பேர் பிளாக்கில் வாங்க, அங்கேயோ வரான் பாரு. நீ அங்கேயோ அமுக்கு.
அருமையடா.
மீதி பேர்ல எட்டு அது ஓடி போகணும்.
ஆடவருக்கு உரைத்து விட்டாய், பெண்களுக்கு எப்படி?
இருக்குதே ஒரு சவரம் வேணா 2 சவரம் இலவசம் விடு.
அருமை.
ஏறி வேலை போடலாம், எத்தனை யமலோகம் வராங்க பாரு, அங்கேயே அமுக்கு.
பெண்களுக்கு உரைத்து விட்டாய், சிறிய குழந்தைகளுக்கு
இருக்குதே ஒரு பேட்டை வேணா 2 பால் அவனு வருவானுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது.
என்னடா எல்லாத்தையும் எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா?
நீ தான் சொல்லணும்.
குடிகாரன் கெத்து பார்த்துக்கோ.
பூலோகத்தில் ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத நடமாடுறாங்களே, அவங்களை எப்படி பிடிக்கிறது?
இந்த கூத்தான்ற கோயில் வந்து நீ யமலோகத்தில் கட்டிடு. யாரும் கை தட்டி விழுப்புரம் போக மாட்டாங்க. யமலோகம் வராங்க, அங்கேயே அம்மிக்கும் கடை.
அப்படியே செய்து விடுகிறேன்.
பார்த்தாயா சித்திரகுப்தா, குடிகாரனாக சிந்தனையோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
தண்டனை வாங்குகிறேன். தெளிவாக பேசுகிறார். ஏன்டா வாங்கி பாய்
அது லோக்கல் சரக்கு ஒத்து
ஃபாரின் சாரி வாங்கி சாப்பிடுவேன்.
பாரின்னு போனோம், ஏரோப்ளான் இல்லை.
தம்பி, எங்க இருப்பது தெரியாமல் ஆடி பாடி கொண்டிருக்கிறார்.
தெல்ல தண்டனை கொடுறா
தாய், உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
சொல்லு.
இதோ பார்த்தாய், அந்த வயுசுதா பட்டணத்தில் கொதிக்கும் கொப்பரையில் வாட்டி வதைக்கிறது.
ஐயோ எண்ணெயில தள்ளாத, எண்ணெயில தள்ளாத. நான் சரக்கு நச்சேன் வயான்னு போகும். நீ டீக்கு பண்ணி வை, நான் அப்புறம் வரேன். நான் அந்த அவன் படைத்தான்.
ஆகட்டா, புறப்படு.
உனக்கு ரெடியாக இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்? ஐயோ ஐயோ, உனக்கு இங்க வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவு டாம் டாம் தலிக்கு.
தலைக்கு
இவள் கோழிமுட்டு குப்பம்மா.
ஓடி வந்து கக்குமா? எதனா கக்கு?
அவ மீன் விற்கிற மீனாட்சி, கரோடு விற்கிற காமாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற பெயர்.
உருவத்துக்கான தொழில்.
கணிக குலத்தில் பெண்ணாக பிறந்த தாசி தொழிலை செய்கிறார்கள்.
ஏண்டி
தட்டி சிறுக்கி மகள்கள் என்ன ஆணவமடி
ஏண்டி இவ்வளோ வேகமா ஓடி வந்து இவங்க மூவரும் வழி மடக்குறாங்களே, இவங்க யாருடி?
யானி, இவங்க யாருன்னு உனக்கு தெரியல?
யாரு இவங்க?
எங்களுக்கு யாருக்கும் தெரியாதுக்கா,
யாருன்னு தெரியலையே.
அடி பாவி, இவங்க தானே அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
சொல்லுங்கக்கா.
வாமுனி யாரு, செம்முனி யாரு, சட்டாமுனி யாரு?
ஏய், நீ வாழ்முனி, ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி.
அத்தத்த பம்பம் உம்மா.
ஏய், என்னடா?
யாருக்கு தெரியும்?
ஏங்க, ஆமா, நீங்க யாரு நீங்க?
பெண்களே, உங்களுடைய விதி நால்வருடைய விதி ஒன்றாக முடிந்திருக்கிறது.
ஆ ஆம்.
உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ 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 ஐயோ
பாவி,
அட பாவி, நாங்க யாரும் செய்யாத தவற நாங்க செஞ்சு, யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்ணிட்டு எங்க உயிரை முடிக்கிற பாவி.
எங்கேயோ ஊடு பத்தி எரிக்கிறது. கறி மீன் போய்
என்னது தவறு செய்கிறீர்கள்?
நாங்க என்ன தவறு செஞ்சோம்?
பூலோகத்திலே கட்டிய கணவனை மறந்து மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்களே, இதுவே முதல் தவறு. கல்லோனாலும் கணவன், உள்ளோனாலும் புருஷன் என்று புருஷனே கண் கண்ட தெய்வம் என்று நினைக்கக்கூடிய பெண்கள் மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகிறீர்கள்.
பிரபு மன்னிக்க வேண்டும். என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், எவன் பாவி என்று. நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, தங்களை கேட்டு விட்டார். அதுக்கு தான் முதலே மன்னித்துக் கொள்ள. அத்தத்த பம்பம் உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு மந்திரமா? மந்திரத்தில் தலை சிறந்தவன் அல்லவா?
என்னங்க, நீங்க யாரா இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவர்களை கட்டி பிடிச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
பிரபு பிரபு, நீ சொன்ன பிறகு தான் ஐடியா பிறக்கிறது. இந்த மாநிலம் பிரித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், கம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியில சொருகிறோம்.
உண்மை.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை புதிதாக கொடுப்போமா? இவர்கள் நால்வரும் கட்டி அணைத்து முத்தத்து கொடுத்து விடுவோம். உதடு ஒரு மாதிரி நீட்டுக்கு வந்தது, அடங்கி விட்டது. உன்னால் நான் இங்கிருந்தே கொடுத்திருப்பேன். சரி பரவாயில்ல, இது ஒரு சின்ன தண்டனை. இவர்கள் நால்வரும் கதற கதற கற்பழித்து விட
என்ன ஆணவம் அவனுக்கு?
எம்மனேன்னு புரியல. போ,
அப்பேற்பட்ட நினைப்பு வரலாம் அவனுக்கு.
ஏய் இதுடா, ஏண்டா டேய், இப்ப என்ன சொன்ன நீ?
எது சொன்னாலும் வேணா வேணான்னு உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
பாவி. டேய், எங்க கருப்புலாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சு.
உள்ள டப்பாலுக்கு எத்தனை வந்து தடைப்பிட்டா இப்ப.
சனி முடிச்சோனே, அது கருப்புடா, இது கருப்பு.
தேடியாளுக்கு எது கருப்பு?
கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன் கருப்பு நீ முதல்ல காப்பாத்திக்கோ.
என் கருப்பு ஆலமரத்தில் கட்டி வச்சிருக்கேன் 8ஆம் நம்பர். ஆமா, அது 9, அது 9.5,
என்னடா உங்க ரெண்டு பேருக்கு 1/2 இன்ச்சு ஜாஸ்தியா இருக்குது?
அது பெருசாகி போச்சு.
ஏன்
அதை கேளு.
எப்படியோ கொஞ்சம் பெருசு.
நம்பரு? ஆமா, இவத்து மட்டும் நான் 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அது ராஜி,
ஓ, அவருக்கு குரு 9ல இருக்கு.
அது
போடு போடுது ரோட்டோரமா என் மனசு தேடு தேடுது.
ஏய் போடா, நீ எதுவும் உள்ள போடா.
சறுக்கு மேல நடக்கும் போது பாதம் நோகுது, தண்ணி மேல நடக்கும் போது பாதம் நோகுது.
ஏய்.
நான் சிரிக்கிற போது எல்லாம் ஆகுது.
மறைக்குதா?
எல்லாம் மல்லியாகுது.
மறைக்குதா?
வேலை நடக்குது. மது பானையிலும் இடமும் இருக்குது.
ஐயோ
மது பானையிலும் இடமும் இருக்குது. சிமெண்ட் போட்டு அடைக்க வச்ச கூடம் இருக்குது. சிமெண்ட் போட்டு அடைக்க வச்ச கூடம் இருக்குது. அங்க நீ நாட கபடியாட இடமும் இருக்குது. அங்க நீ நாட கபடியாட இடமும் இருக்குது.
யமதூதனே, அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
பிரபு, நான் கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக எவன் போக்கு சரி கிடையாது. 4 பெண்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஒரு ரிகா டான்ஸ் ஆடி கொண்டிருக்கிறார் என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவியை தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள்.
யமதூதனே,
லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
லஞ்சம் பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது.
ஆமா, எல்லா இடத்திலும் லஞ்சம் தான்.
இந்த தேவலோகத்திலேமா? யமதூதனே, உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
என்னத்துக்கு? ஏன்?
இப்போது உரைத்தாயே, சிறிது நேரத்திற்கு முன்பாக இரண்டு தண்டனை முறையிடுகிறேன்.
ஐயோ, நான் பிரபு பிரபு தெரியாம சொல்லிட்டேன் பிரபு, நானே வந்து விடுகிறேன் பிரபு.
பாண்டா பாச்சா
அடப்பா, எமன் கூட போட்டு கொடுக்க ஆரம்பிச்சாமா.
வந்துவிடு தூதுவரே.
காலம் மாறி போச்சு, எவன் போட்டு போச்சப்பா.
வா வா வா.
எங்க போறீங்க?
அங்க உட்காந்து இங்க வந்துட்டியா? சரி, அடி போய் உட்காந்துக்கோ.
வைதசுரா பட்டினமா? இப்பவே வரங்க. எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்துட்டா இப்பவே
தானே
ஒன்னும் எடுக்கல இது.
வரங்க. ஆமா தாங்க.
மொத்தத்தை தருகிறேன். உன்னை விடுவது
வீடு வீடு அழகது. ஓடு ஓடு வீடு.
விடுப்பா விடுப்போ நிறுத்து. இவங்களே அடிச்சுங்கிறியா? இவங்க கேங்க லீடர் அங்க வந்து ஆள. ஏய் கேங்க லீடர் வாடி. இவன் தான் அந்த கேங்குக்கே லீடர். முட்டா மேத்து இப்ப பேசுறே. டிக்கி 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 உடம்புக்கு சத்து வர வேண்டுமா? அப்படி சாமி துணுக்குத்து சுத்தாதீங்க.
ஏய் என்னடா?
அவ எங்க ஆயா வடை சூடு போட்டு சொல்லிட்டு போட்டு நின்னுங்கிறான். வந்துடுறா பாரு.
ஏண்டி இவர் என்ன செஞ்சாங்க இப்போ?
எனக்கா அடிச்சாராங்க அடி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்ச அடி
அவர் அடிச்ச அடி எப்படி சொல்லுங்க.
ஏண்டி அவர் அடிச்ச அடி
எப்படி தெரியுமா இருந்தது? பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்,
எப்படி?
சப்புன்னு இருக்குண்டி.
அந்த மாதிரிதான் இருந்தது.